நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு எதிர்கட்சி முகாமில் இருக்கக்கூடிய பல பேர், இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இல்ல, ஆயிரக்கணக்கான பேர் இல்ல, லட்சக்கணக்கான பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சீமான் என்ன சாதித்தார், என்ன சாதித்து கிழித்தார் அப்படிங்கிற அந்த ஒற்றை கேள்விதான். அதற்கு பதில் தரும் விதமாக தான் இந்த ஒரு காணொலி பதிவு. இதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும் அப்படின்னா, இப்ப அக்டோபர் 2ஆம் தேதி அன்று விசிகா மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையில வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாடு எப்படி நடந்தது அப்படிங்கறத நம்ம தொலைக்காட்சி வாயிலாக செய்திகள் மூலமாக நம்ம பார்த்திருப்போம். அதாவது இன்னைக்கு ஒரு கட்சியை வந்து தொடங்கி நடத்துறதுன்னா ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அதுக்கு முக்கியமா பொருளாதாரம் ரொம்ப அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி ஒரு கட்சி வந்து வளரணும், வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி மாநாடுகள் வந்து நடத்தினாதான் ஒரு கட்சி அப்படிங்கறத வந்து அடையாளப்படுத்த முடியும், வந்து வளர்ச்சி அடையும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சவால், அந்த கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால் என்ன அப்படின்னா, ஒரு மாநாடை வந்து ஒழுக்கமா ராணுவ கட்டுப்பாடோட வந்து நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படி இந்த விடயத்தை எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டு அளவுல மட்டும் இல்ல, இந்திய அளவுல ஒரு கட்சி வந்து ஒரு மாநாட்டை வந்து ஒரு ராணுவ கட்டுப்பாடோட வந்து நடத்த முடியும் அப்படின்னா, இன்னைக்கு இந்திய அளவுல மாநில அளவுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி, அதற்கு தகுதி உள்ள ஒரு கட்சி என்ன அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அதற்கு சான்றாக தான் இப்ப அந்த சமீபத்தில் நடந்த அந்த அக்டோபர் 2ஆம் தேதி அன்று விசிகா நடத்தின அந்த ஒரு மாநாடு, அதாவது மது ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் என்னென்ன கூத்துக்கள் நடந்தது, அந்த சிறுத்தைகள் எந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, எந்த மாதிரி கலவரம் பண்ணாங்க, எந்த மாதிரி தள்ளுமுள்ளு பண்ணாங்க, பெண் காவலர்களுக்கே ஒரு அச்சுறுத்தும் வகையில அந்த மாதிரி எந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்தோம். அப்ப இது வந்து ஒரு கட்சிக்கும் ஒரு கட்சி தலைவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இப்ப அந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த ஒளி வாங்கிய கையில எடுத்துக்கிட்டு, எப்பா யாருப்பா அது, எங்கப்பா அங்க ஏறுறீங்க, மேல ஏறாதீங்க, கீழே இறங்குங்க, அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் நீங்க இருந்து உள்ள போகாதீங்க, அந்த சேரெல்லாம் தூக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளையிடும் விதமாக தான் அந்த இடத்துல ரொம்ப நேரம் அவர் வந்து பேசிட்டு இருந்தாரு.
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க.
எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக.
மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது, தயவுசெய்து. தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு 4-5 பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிக்காதீங்க.
அப்ப இந்த இடத்துல ஒரு கட்சிக்கும் ஒரு கட்சி தலைவருக்கும் ஒரு மாநாட்டை வந்து ராணுவ கட்டுப்பாடோட ஒழுக்கமா அமைதியா அதை வந்து நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா ஒரு மாநாட்டுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இது வந்து தீர்மானிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா அவர்களுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் உதாரணமாக தான் இந்த ஒரு மாநாடும் வந்து இருக்கும். அதாவது இன்னைக்கு வந்து கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை வந்து படித்துறையில பார்த்தா மகளை போய் வீட்டுல போய் பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு சரியா புரியல. அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது தாய் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் வந்து அவங்க மகளையும் வந்து வளர்த்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொருளை தான் வந்து அந்த பழமொழி சொல்லியிருப்பாங்க. அப்ப ஒரு கட்சி ஆட்சி வந்தா அந்த கட்சியினுடைய ஆட்சி முறை எப்படி இருக்கும், நிர்வாகம் எப்படி இருக்கும், அந்த ஒழுக்க கட்டுப்பாடு, அந்த கட்சி வந்து அந்த ஆட்சி, அந்த தலைவர் வந்து எப்படி மக்களை வழிநடத்துவார் அப்படிங்கிறத அந்த மாநாட்டின் மூலமாகவே வந்து மக்களுக்கு வந்து உணர்த்திட முடியும். ஏற்கனவே அதிமுக வந்து ஒரு மாநாடு நடத்திருப்பாங்க. அதுல என்னென்ன மாதிரி எல்லாம் நடந்தது, கூத்துக்கள் நடந்தது அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அடுத்தது திமுக சேலத்துல நடத்தின இளைஞரணி மாநாடு. அந்த மாநாடுகள்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அருவருக்கத்தகையில ரொம்ப மோசமா தான் இருந்தது. ஒரு பக்கம் என்னன்னா சீட்டாட விளையாண்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் என்னன்னா இவருடைய பேச்செல்லாம் யார் போய் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு செவுரு ஏறி குதிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா உப்பு பாக்கெட்டு, எண்ணெய் பாக்கெட்டு, இப்படி மிளகாத்தூள் பாக்கெட்டு இப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசியில மாநாடுலாம் நடந்து முடிஞ்சு போகும்போது அங்க இருக்கிற அந்த வாழைத்தாறு, அந்த இளநீ கிளநீ, கையில என்னென்னலாம் கிடைச்சதோ சேரு, இப்படி எல்லாத்தையும் தூக்கிட்டு ஆட்டையை போட்டு போடுற அந்த மாதிரி காட்சியை தான் பார்த்தோம். இப்படி கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாடுகள் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இது ஒரு அருவருக்கத்தக்க செயலாக தான் இதை பார்க்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கட்சி வந்து ஒரு மாநாட்டை வந்து ஒரு கட்டுப்பாட்டோட, ராணுவ கட்டுப்பாட்டோட, ஒழுக்கத்தோட நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால். இப்படிப்பட்ட ஒரு சவால் மிக்க இந்த ஒரு விடயத்துல மிகவும் திறமை வாய்ந்த ஒரு கட்சியாக, ஒரு திறமை வாய்ந்த அரசியல் தலைவராக இருக்கக்கூடியது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா நான் முதன் முதல்ல வந்து ஒரு மாநாட்டில், அதாவது இன எழுச்சி மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். 2022 நினைக்கிறேன். காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த ஒரு மாநாடு, அதில் தான் நான் முதல் முதல்ல பங்கிட்டு கொண்ட அந்த மாநாடு நான் போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இருக்கைகள்லாம் போட்டிருப்பாங்க. பெண்களுக்குன்னு தனி ஒரு பகுதி, ஆண்களுக்குன்னு தனி ஒரு பகுதி. அங்க பார்த்தா நாம் தமிழ்ச்சி உறவுகள்லாம் வந்து ரொம்ப அமைதியான முறையில எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லாம அவங்க பாட்டுல அவங்க இடத்துல அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருக்காங்க. அதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க எந்த மாதிரி இடத்துலன்னா ஒரு பாடல், அதாவது இன எழுச்சி பாடல் பாடும்போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கை தட்டுறது, மற்றவர்களை வந்து முகம் சுளிக்கும் வகையில அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதத்திலையும் வந்து நாம் தமிழ்ச்சி உறவுகள் வந்து ஈடுபடல. அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த மாநாட்டுக்கு வர்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த சரக்கு அடிச்சு தான் வருவாங்க, சாராயத்தை குடிச்சிட்டு தான் வருவாங்க. ஆனா இந்த ஒரு விடயம் வந்து இன்னைக்கு நாம் தமிழர்ச்சி பொதுக்கூட்டங்கள்ல மாநாடுகள்ல பார்க்கவே முடியாது. அது ஒரு துளி மதுவடை கூட இன்னைக்கு நாம் தமிழர்ச்சி பொதுக்கூட்டத்துல இருக்காது. இதுதான் நான் சீமானுடைய வெற்றி, நாம் தமிழர்ச்சியினுடைய வெற்றி. அப்ப இதை வச்சுதான் வந்து இவருடைய ஆட்சி எப்படி இருக்கும், இவர்கள் வந்து எப்படி ஆட்சி செய்வாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக மாநாட்டையும் பார்த்துட்டோம், திமுக மாநாட்டையும் பார்த்துட்டோம், இப்ப சமீபத்தில் நடந்த விசிக மாநாடு அதையும் நம்ம பார்த்துட்டோம். எந்த மாதிரி தொண்டர்கள் வந்து அலப்பறை பண்றாங்க, அவங்க எவ்வளவு அராஜகம் பண்றாங்க, காவலுக்கு வந்திருக்கக்கூடிய காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. அதுல முக்கியமா இந்த விசிக மாநாட்டில் பார்க்கும்போது ஒரு பெண் காவலர் வந்து கீழே இடிச்சு தள்ளி விட்டு அவங்க வந்து அவஸ்துக்கு கஷ்டப்படுறதை வந்து நம்ம கண்கூடவே பார்த்தோம். அப்ப எந்த அளவுக்கு மோசமா வந்து இவர்களுடைய கட்சியினுடைய மாநாடு இருக்கு, அதாவது இவர்களுடைய வழிநடத்தல், அவர்கள் தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய அந்த ஒழுக்கம் கட்டுப்பாடு எப்படி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அப்ப இவர்களாம் நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, இவங்க வந்து நிர்வாகம் பண்ணாங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு தான் அந்த நாடும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியுது.
அப்ப நாளைக்கு வந்து ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக வந்து ஒரு நல்ல ஆட்சி மலரணும், ஒரு நல்ல ஆட்சி அமையணும் அப்படின்னா அதற்கு நாம் தமிழர் கட்சி போன்ற ஆட்சி, அண்ணன் சீமான் போன்ற தலைவர் வந்தாதான் இது வந்து சாத்தியமே ஒழிய, இது தவிர்த்து இந்த திமுக, admk, விசிக, ஏன் பாமக, வேற எந்த கட்சி வந்தாலும் ஒரு நல்ல ஆட்சி தர முடியாது, ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியாது அப்படிங்கிறது தான் இதுல எனது ஆணித்தரமான கருத்து. அது இன்னைக்கு சீமான் மீது இன்னைக்கு 1000 விமர்சனங்கள் இல்ல, லட்சம் விமர்சனம் கூட வைக்கலாம். அது அவர் அப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு, கோவப்படுறாரு, திட்டுறாரு, உரிமையில பேசுறாரு, இந்த மாதிரி எத்தனை விமர்சனங்கள் என்ன வேண்டுமானா வைக்கலாம். ஆனா அதை தாண்டி ஒரு கட்சியை, ஒரு லட்சக்கணக்கான உறவுகள் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு வந்து வழிநடத்தக்கூடிய அந்த திறமை அப்படிங்கிறது அண்ணன் சீமான் கிட்ட தான் இருக்கு. அதாவது ஒரு தலைவன் சொன்னா தொண்டன் கேட்கணும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா திருமாவளவன் வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசுவாரு, ஒளிவாங்கில வந்து எப்ப அங்க ஏறாதீங்கப்பா, கீழே இறங்குப்பா, மேல கட்டுவிட்டு ஏறாத, கீழே விழுந்துரும், இடையூறு பண்ணாதீங்க, வந்து அமைதியா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பல அறிவிப்புகள் வந்து விடுறாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த விசிகா சிறுத்தைகள் தொண்டர்கள் யாருமே அதை வந்து காதுல வாங்கினபடி கிடையாது. ஆனா பாருங்க, இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்திலும் சரி, மாநாடுகளிலும் சரி, இந்த மாதிரி பார்க்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சியில வந்து ஒருத்தர் உறுப்பினராக ஆகணும், அவர் வந்து உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிறதே வந்து வரையறுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து ஒரு 11 விதிமுறைகள் இருக்கு. அதை நான் தனியா ஒரு காணொலியில பதிவு பண்றேன். அப்ப இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ராணுவ கட்டுப்பாடோட ஒரு ஒழுக்கத்தோட ஒரு கட்சியினுடைய தொண்டர்களை வந்து வழிநடத்தணும் அப்படின்னா அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அதனால இந்த இடத்துல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, ஒரு மாநாடு ஒரு பொதுக்கூட்டத்தையே வந்து ஒரு ஒழுக்கத்தோட ஒரு கட்டுப்பாடோட நடத்த முடியாத ஒரு கட்சிகளால, ஒரு அரசியல் தலைவனால எப்படி நாளைக்கு ஆட்சிக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு சிறந்த ஒரு ஒழுக்கமான ஒரு கட்டுப்பாடோட இந்த மாநிலத்தை வந்து ஆட்சி நடத்த முடியும் அப்படிங்கறதான் எனது கேள்வி. அந்த வகையில இதற்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். அதனால எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களை வந்து நம்ம ஆட்சி அரியணையில வந்து கொண்டு வரணும், ஆட்சி அரியணையில அமர்த்தணும். இதற்காக நமது கட்சி உறவுகள் எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக நம்ம செயல்படணும். 2026 தான் நமது இலக்கு. அதனால நிச்சயம் அதற்காக நம்ம களமாடுவோம், போராடுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.